ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது, சனி மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு மார்ச் இருபத்தொம்பது பெயர்ச்சியாகி அதனுடைய பாதையில் முதல் நட்சத்திரமான பூரட்டாதி நாலாம் பாதத்தில் ஒரு மாதம் இருப்பார், ஏப்ரல் இருபத்தேழு வரைக்கும். அந்த முப்பது நாட்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த முப்பது நாட்களில் ராகுவோட கனெக்ட் ஆகிறார். ராகு ஏற்கனவே அந்த பாதத்தில் தான் இருக்கார், குருவோட சாரத்தில். இந்த சனி ராகு சேர்க்கைக்கான பலனை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ராகு நமக்கு எப்படிப்பட்டவர்? ஒவ்வொருத்தருக்குமே ராகு வந்து அவங்க ஜனன ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அதுக்கு தகுந்த மாதிரி எந்த பாவ தொடர்புகள் இருக்கார், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ராகுனுடைய பலன்கள் இருக்கும். அதே போல் ராகுனுடைய கான்செப்ட் அப்படிங்கிறது தைரியம், நமக்கு தன்னம்பிக்கை, தகவல் தொடர்பு, அறிவு ஆற்றல், இதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக நமக்கு இருக்குது. கணவன் மனைவி உறவு, கஸ்டமர் உறவு, சமூக உறவு, இதுக்கெல்லாம் வந்து ராகு தான் துணை நிற்பார். அதே போல் நம்முடைய ஆசைகள், நமக்கு குறிக்கோள்கள், லட்சியங்கள், நண்பர்கள், சுற்று வட்டார உறவினர்கள், அதே போல் நமக்கு எதெல்லாம் இன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறவரே ராகு தான். அப்போ ராகு நம்ம ஜனன ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்தால் இதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சிகரமாக நடக்கும். இப்போ மூளை உழைப்பு சார்ந்த பணிகளில் இருக்கிறவங்களுக்கு இவர் பெரிய பிரம்மாண்டத்தை கொடுப்பார். தன்னுடைய மூளை உழைப்பினாலேயே தொழிலை அமைச்சிக்கிட்டு மிகப்பெரிய சாதனைகளை உருவாக்குற ஒரு தன்மையை கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ராகு சனியோட சேர்றாரு. சனி நமக்கு கெட்டவர் தான். ஏன்னா சனி வந்து நமக்கு நட்சத்திரமாக நாலாம் இடத்துல இருக்கார், எட்டாம் இடத்துல இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்பேற்பட்ட கெட்டவர் அந்த கெட்ட ஸ்தானத்தை நோக்கி போகிறாரு. அந்த ஒரு மாதம் மட்டும் அது கெட்டதை கெடுக்கிற மாதிரி இருக்கிறனால நல்லதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் சனி நட்சத்திரத்திலே போகும்போது யாருக்கெல்லாம் சனி தங்க ஜனன ஜாதகத்தில் கெட்ட கிரக பாவ தொடர்புகள் அமைஞ்சு தசாபுத்தி நடக்குதோ அவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையை பார்த்துக்கணும். இப்போ நாம் அந்த டாப்பிக்கு போகாமல் இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் பலன் எடுக்கிறோம். இந்த ஒரு மாதத்தில் வந்து சனி நம்மளை ரொம்ப பாதிக்க போகிறதில்ல, தசாபுத்தியே நடந்தாலும். ஏன்னா அவர் குரு மாதிரி வேலை செய்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த ராகுவோட சேர்றார் இல்லையா, சேர்றதில் ராகுவை கொஞ்சம் கெடுப்பார், பாதிப்பார். எதன் மூலமாக பாதிப்பார்னா, நம்ம நினைக்கிற ஒரு அறிவாற்றலையே நம்மளே குழப்பிக்கிற வைப்பார்.
ஒரு தீர்மானம் எடுப்போம், அந்த தீர்மானம் சரியாக தவறான்னு நம்மளுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிறது, அது வந்து இந்த ரா சனி செய்கிற வேலை. அப்போ நம்ம தைரியத்தில் தேவையில்லாமல் கொஞ்சம் பயம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இளைய சகோதர சகோதரி வகையில் நம்ம டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வகையில் அது வந்து காலதாமதமாகிறதோ டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் இருக்கிறதையோ காட்டுதுங்கிறதுனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போக நமக்கு எதிர்பாராத சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் யாருக்கோ பயன்பட்டுட்டு போயிடும். நமக்கு வர வேண்டிய லக்கு, நமக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டம் வேறு யாருக்கோ பயன்பட்டுட்டு போனால் அது வந்து வலிக்கு வ வாய்க்கு கை கட்டினது வாய் கட்டலைங்கிற பலன் வந்துடும். அதே போல் தான் நம்ம மூலதனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறோம், ஒரு இடம் வாங்குகிறோம் அல்லது இடம் விற்கிறோம், ஒரு மூலதனம் பணம் செலவழிக்கிறோம். அந்த பணம் செலவழிக்கிறது நல்ல விதமாக நமக்கு அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்குதான்னு பார்க்கணும்ல. அதில் சில சிக்கல்களை உண்டாக்கிடும். இது பத்தாதுன்னு சுக்கிரன் வந்து அங்கே ஒரு இருபத்தஞ்சி நாள் இவங்களோட ஜாயின் ஆகிறார் சனி ராகு கூட. அவர் வந்து மு மார்ச் வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி கனெக்ட் ஆகிறார். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் சுக்கிரனும் ஆட் ஆகிறாரு. அப்போ சில விஷயங்களில் கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, அதன் மூலமாக நமக்கு பிரச்சனை வர்றதையெல்லாம் காட்டுது. புதனும் ஒரு பத்து நாள் சேர்றாரு. அவர் வந்து ஏப்ரல் மூணாந்தேதி ஜாயின் ஆகிறார். அவர் ஒரு பத்து நாள் இருக்க போகிறார். இப்போ இந்த நாலு கிரக கூட்டணிகள் இப்படி வேலை செஞ்சிட்ருக்கு. நமக்கு ஏழாம் வீட்டில் வேறு செவ்வாய் குரு நட்சத்திரத்திலிருந்து இந்த மூணு நாலு பேர்த்துக்கும் ஒரு டிஃபிகல்ட்டை கொடுத்துட்ருக்கார், தடையை கொடுத்துட்ருக்கார். இந்த நாலு பேர் என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை நான் தடுப்பேன்னு சொல்லி செவ்வாய் உட்காந்துட்ருக்காரு ஏழில். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உறவுகள் சார்ந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம வேலைகளில் சார்ந்து இதெல்லாம் ஈடுபடுறதில், நம்பிக்கையின் வகையில் ஈடுபடுறதுல கவனம் எடுத்துக்கிட்டு செயல்படுங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? உங்களுக்கு திசாபுத்தி அந்தரத்தில் சனியோ ராகுவோ நடந்தால் நீங்கள் இதை பார்த்து நம்ம எச்சரிக்கை பண்ணிக்கணும். இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. திசாபுத்தியில் சனி கிரகமோ ராகு கிரகமோ நம்ம நட்சத்திர சூத்திரப்படி கணிக்கும்போது எட்டாம் பாவ அதிகாரியாகவோ பன்னெண்டாம் பாவ அதிகாரியாகவோ வந்திருந்தால் அந்த திசாபுத்திகளில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன பண்ணாலும் கஷ்ட நஷ்டம்தான். மாற்றி மாற்றி பண்ணி பார்க்குறேன், ஆனால் ஒன்றும் சரி வர மாட்டேங்குது, மீண்டும் மீண்டும் அதிகமாக எச்சாகுது. கடனை வாங்கி கடனை வாங்கி மறுபடியும் மாற்றி மாற்றி தொழில் செஞ்சாலும் மறுபடியும் கடனை தான் எச்சாகுத வழியே லாபம் வர மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்குமான்ட்டு பார்த்தா வழக்கு இழுத்துக்கிட்டே போகுது.
நமக்கு லக்னாதிபதி குரு வேறு இப்போ ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு, அஷ்டமாதிபதி சாரத்தில் இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படிப்பட்ட குருவினுடைய நட்சத்திரத்தில் தான் இந்த கிரகங்கள் எல்லாம் கனெக்ட் ஆகுது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் என்பது லக்னம் வந்து ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுறதை உணர்த்துது. அப்போ அந்த கஷ்டத்துக்கு யார் காரணம்? நம்ம தானே காரணம். நாம் ஒரு முடிவெடுத்து தானே போய் சிக்கிக்கிறோம். அந்த மாதிரி சிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கிரக கூட்டணிகளை பார்த்து கொஞ்சம் உஷார் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் இருபத்தேழுக்கு மேலே பிரச்சனை இல்லை, அது ரொட்டீன் ஒர்க்குக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி சனி நட்சத்திரத்திலே போவார். அப்போ என்னாகும், ஹார்டு ஒர்க்கு பண்ண வேண்டி வரும். நம்ம வேலையவே இப்போ நீங்கள் ஒரு ஜாப் ஒர்க் பண்ணுறீங்களா, ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை, நமக்கு கூட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க, டைமுக்கு டெலிவரி பண்ண முடியாது. ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம், அலைச்சல் அதிகமாகும், பட் தொழில் நடக்கும். அந்த விதத்தில் சனி அப்படி வேலை செஞ்சிட்ருப்பார். ஆனால் உறவுகள் சார்ந்து சனி வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அதாவது நமக்கு திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது குழந்தை சம்மந்தப்பட்ட உறவு, கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட உறவு, பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட உறவுலையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவார். ஆக எல்லா விஷயமுமே நம்ம ஜனனஜாதகத்தில் திசாபுத்தி அந்தரங்கள் என்ற பாவத்தை இயக்குகிறதோ அந்த பாவத்திற்கு உண்டான பலன்களை கோச்சாரத்தில் அது சாதகமாக பண்ணுதா பாதகமாக பண்ணுதான்னு பார்க்குறதுக்கு தான் இது மாதிரியான பதிவுகளை போடுறோன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.